தன் ஆசைகளில் முக்கியத்துவம் கொடுக்கும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
சதய நட்சத்திரக்காரங்கள், சீன சதய நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பொழுதும் மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். இன்னொன்று எனக்கு ரொம்ப அமானுஷம் சார்ந்த விஷயத்துல அதிக ஈடுபாடு இருக்கும், பயம் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா பேய் படம் பார்ப்பேன், நிறைய ஹாரர் த்ரில்லர் மூவிஸ் நிறைய பார்ப்பாங்க, த்ரில்லிங்கான விஷயங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த விபத்து, இந்த ஆக்சிடென்ட், த்ரில்லிங் ஸ்டோரிஸ் இருக்கு இல்லையா, இந்த மர்மமான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கறதுல அதிகமான ஈடுபாடு. இவங்க பார்க்கலனா கூட இவங்க மனசு அப்படியே ஈர்த்துட்டு போயிடும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரங்க இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன வரவுக்கு ஒரு குறையும் இருக்காது. எங்கே இருந்தாலும் பணம் வந்துடும். எப்படியாவது பணம் வந்து இவங்களுடைய கையை வந்து நிரப்பிடும், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் மிகுந்திருக்கு. ஆனால் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் ஒரு சின்ன அழுத்தம், குழந்தைகளோட கல்வியை பற்றின ஒரு அழுத்தம் வந்திருக்கும், குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றின அழுத்தம் இருக்கும். ஸோ வாழ்க்கை துணை வந்து இந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு முழு ஒத்துழைப்பு கிடைக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணையோட சிறிய மனக்கசப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும், இல்லைன்னா இனிமேல் ஏற்படும்னு சொல்ல முடியும். இந்த ஒரு ஒரு மாதம் நீங்கள் வந்து பெட்டர் டு உணவு விரதம் கடைபிடிக்கிறது தான் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு. ஆனால் என்னன்னாக்கா சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப இந்த சாதகமாக இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பு இல்லை மற்ற விஷயங்களை வந்து சாதிக்கிறதுக்கான அந்த ஓப்பனிங்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். நிறைய பேர் புதிய புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா எதையும் அளவாக தொடங்க, பிரம்மாண்டமாக தொடங்க. ஏன்னா இவங்க ஆரம்பம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், முடிவு வந்து ரொம்ப சுருக்கம். ஆரம்பம் வந்து பிரம்மாண்டம், முடிவு வந்து சின்னது. ஸோ அதனால் ஆரம்பமும் சரியாக இருக்கணும், முடிவும் சம அளவில் இருந்தால் தான் அந்த விஷயங்கள் முழுமை பெறும். ஸோ அதனால் கவனமாக செயல்படுங்க. நன்றி.